Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எக் தோசை தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸிங்க. செய்கிறதும் ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். புதுசாக சமைக்கிறவங்களும் இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது வந்து டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சு நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ முட்டை தோசைக்கு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். அதை உடச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. பெப்பர் தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தோசை மாவு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக தோசையை பரப்பி விடுங்க. இந்த மாதிரி ரவுண்டாக ஊற்றிட்டு இப்போ அது மேலே நம்ம அந்த முட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது மேலே ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க, எல்லா சைடும் படுற மாதிரி. நல்லா ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் இதோட. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இது ஒன்றும் திருப்பி போடணும்னு தேவையில்லை, அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட்லாம். இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குங்க. இது வந்து புதுசாக சமைக்கிறவங்க கூட ரொம்ப சுலபமாக சமைச்சிடலாங்க. இது நீங்கள் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, நைட் டின்னருக்கு கூட வச்சுக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.